என் இனிய உறவுகள் அனைவருக்குமே வழக்கமாக சொல்கிறது தான் என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து இரண்டு உதவிகளை வந்து வழங்க போகிறோம். அதான் என்னென்ன உதவி அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. முதற்கட்டமாக வந்து சட்பரி தமிழ் பாடசாலை, சட்பரி தமிழ் பாடசாலை என்று சொல்லக்கூடிய லண்டனில் வந்து இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே எங்களுடைய புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற உறவுகளால் தமிழ் பாடசாலைகள் எல்லா இடங்கள்லையும் நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிற, அதில் வந்து லண்டனில் இயங்கி கொண்டிருக்கிற சட்பரி தமிழ் பாடசாலை என்று சொல்லக்கூடிய இந்த பாடசாலை ஊடாக போன வருடமும் எங்களுடைய உறவுகள் உண்மையிலேயே தேவையுடைய உறவுகளை வந்து பார்த்து பொங்கல் பானைகளை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த வருடமும் பொங்கல் பானையை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அதில் 50 குடும்பங்களுக்கான பொங்கல் பானையும் அதே மாதிரி கொப்பி, ஒரு கொப்பியையும் வந்து வழங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். 50 கொப்பியும் 50 பொங்கல் பானையும் வந்து வழங்க போகிறோம். சட்பரி தமிழ் பாடசாலை லண்டனில் இருக்கிற அதால் வந்து வழங்கப்பட்ட உதவி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 15/11/2024, 15/11/2024 சுதர்சன் இராஜசிங்கம், சுதர்சன் இராஜசிங்கம் அப்படி என்று சொல்லக்கூடியவர் வந்து இறந்திருந்தார். அவருடைய திதி இப்போ ஒரு மாதம், அந்த ஒரு மாதத்துக்குரிய திதி லண்டனில் இருக்கிற சுதா என்று சொல்லக்கூடிய அக்கா, அவருடைய அப்பா, இவர்கள் வந்து என்னூடாக இப்போ நீண்ட நாளாக உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிற, இங்கே உள்ள மக்களுக்கு வந்து உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கிற சுதா என்று சொல்லக்கூடிய அக்காட கணவர் வந்து எங்களுடைய பகுதியில் தான் முதல் ஆரம்பத்தில் வந்து இருந்திருக்கிறார். அவற்றை உறவினர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறோம். என்னுடைய தம்பி பிரான்ஸில் இருக்கிற தம்பி வந்து அவர வீட்டுக்கு வந்து போயிருந்தார். உண்மையிலேயே நேராக போய் சந்திச்சிருந்தார். நான் தான் வந்து சொல்லி நேராக போய் சந்திச்சிருந்தார். ஒரு அருமையான மனிதர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அவையில் வந்து நேராக சந்திச்சு அப்போ அந்த சுதர்சன் இராஜசிங்கம் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு முதல்ல இறந்து போயிருந்தார். அவர் ஒரு குறைந்த வயதில் 76ஆம் ஆண்டு பிறந்திருக்கணும். 1976ஆம் ஆண்டு அவர் வந்து பிறந்திருந்தார். அந்த சின்ன வயதிலேயே இறந்திருந்தார். அவருக்கு இறக்குற ஒரு வயதில் ஒரு நோய், அதாவது ஒரு வருத்தம் காரணமாக அவருக்கு வந்து ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு. அப்போ அந்த சுதான்னு சொல்லக்கூடிய அக்கா வந்து கதை கேட்க சொல்லுவா, என்னுடைய தம்பி வந்து தம்பி இந்த கொக்கோ கோலா, ரெட் புல் இதுகளை வந்து விரும்பி கூடுதலாக வந்து அடிக்கொருக்கா பயன்படுத்துவார். அப்படி பயன்படுத்தினவர். அப்போ அதை வந்து கூடாது, நீங்களும் வந்து பயன்படுத்தி கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்ல மாதிரி அதுக்கு பிறகு அவருக்கு வருத்தம் ஒன்று வந்திருக்கு. வருத்தம் வரைக்கும் அந்த ஆப்ரேஷன் கூட செய்யலாது. இப்போ சுகர் அளவு வந்து கூட இருந்தால் ஆப்ரேஷன் செய்யலாது, உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு நிலப்பாட்டுக்கு வந்து தள்ளப்பட்டிருந்தவர் என்றும் தன்னுடைய தம்பியில் வந்து மிகப்பெரிய ஒரு அன்பு வச்சிருக்கிற அக்கா வந்து சுதான்னு சொல்லக்கூடியவ அவள் வந்து சொல்லியிருந்தா, இந்த தம்பியில ஒவ்வொரு மாதமும் அவருடைய திதியில் வந்து இங்கே உள்ள உறவுகளுக்கு வந்து சாப்பாடு வழங்குற நிகழ்வை ஏற்பாடு செய்து செய்யுங்க, ஒவ்வொரு மாதமுமே அதை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்தா. அப்போ அதற்கமைய இப்போ முதல் மாதம் அந்த வேலை திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அதையும் வந்து இன்றைய தினம் வந்து வழங்கியிருந்தோம். அதை தான் எங்கே வழங்கியிருக்கிறோம், என்ன வழங்கியிருக்கிறோம் அப்படின்றதையும், அதே மாதிரி சட்பரி தமிழ் பாடசாலை லண்டனில் இருக்கிற உறவுகளால் வழங்கப்பட்ட உதவியையும், இது ரெண்டையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தந்து கொண்டிருக்கிற ஆதரவு தான் இந்த உதவிகள் எல்லாமே. அப்போ இன்றைய தினம் வழங்க வேண்டிய உதவியை வந்து வழங்குவோம். வாங்க, உதவியை வழங்கலாம்.
இன்றைய தினம் வந்து எங்களுடைய தர்மபுரத்தில் அமைந்திருக்கிற ஒரு பண்ணை சந்திரன் என்று சொல்லக்கூடியவர் கனடா மொன்றியல்ல இருந்து வந்து பெரிய அளவிலான உதவியை வந்து இப்போ அண்மையில் வந்து வழங்கியிருந்தார். அவருடைய இடம்தான் இந்த இடம் வந்து. அப்போ இங்கே நிறைய திட்டங்கள் வந்து இப்போ உன்னை வச்சு வீடியோ எடுக்கிறேன், பொறுமையாரு சரியா? கதைச்சு முடிச்சிட்டு ரெண்டு பேரையும் வச்சு எடுப்போமா? ரைட், அவனை தூக்கி வச்சு அவனுக்கு கதைப்போமா? அவ ஹரிசங்கன்னு கேட்குறாங்களா ஆக்கள் எல்லாம் கமெண்ட்ஸில். ஓ, அப்போ இந்த இடத்துல வந்து நிறைய உறவுகளுக்கு வந்து வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய திட்டங்களை வந்து வெகு விரைவில் வந்து கொண்டு வர இருக்கிறோம். அதுக்குரிய வேலை திட்டங்கள் வந்து போய்க்கொண்டிருக்குது. இன்றைய தினம் பொங்கல் பானை வழங்குற நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்திருக்கிறோம். 50 குடும்பங்களுக்கான பொங்கல் பானைகளை வந்து வழங்க போகிறோம். லண்டன்ல இருந்து சட்பரி தமிழ் பாடசாலை, சட்பரி தமிழ் ஓ லண்டன்ல இயங்கி கொண்டிருக்கிற சட்பரி தமிழ் பாடசாலை. வெளிநாடுகளில் நிறைய தமிழ் பாடசாலைகள் வந்து இயங்கி கொண்டிருக்குது தமிழை பாதுகாக்கிற நோக்கத்தோட.
இப்படிதான் இருக்கணும்.
சரி சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ இப்போ என்னத்துக்காக நீங்கள் இதுக்குள்ள வர நிற்கிறீங்க? சொல்லுங்க. ஓ, சட்பரி லண்டன்ல இருந்து சட்பரி தமிழ் பாடசாலை 50 குடும்பங்களுக்கான பொங்கல் பானை பொங்கல் பொதிகளை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா 3200 ரூபா பெறுமதியான பொங்கல் பொதிகளை வந்து வழங்குறோம். 50 குடும்பங்களுக்கான பொங்கல் பானைகள். அதோட சேர்த்து சட்பரி தமிழ் பாடசாலை என்றதால வந்து கொப்பியும் வந்து வழங்க சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ ஒரு ஒரு கொப்பி அவையோட குடும்பத்தில் யாரோ ஒரு பிள்ளைக்கு வந்து அது தேவை வருந்தானே, அப்போ ஒரு ஒரு கொப்பி 50 கொப்பிகளை வந்து வழங்க போகிறோம். அதை தான் இன்றைய தினம் எங்களுடைய தர்மபுரம் 3ஆம் யூனிட்ல அமைந்திருக்கிற இடத்துல வந்து செய்கிறோம். ஐயா நில்லு, எல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணு, நீ கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணு, ஆக்களுக்கு கொடுப்போம். ரெண்டு பேரை வாசிச்சு. ரைட், பேரை கூப்பிடுங்க. <laughs> பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமா?
வாழ்த்துக்கள்.
ஓகே, ரைட். மைங்க. நன்றி நன்றியா. ஒரு கொப்பி ஒன்று கொடுங்க அந்த அக்காவுக்கு. ஓகே.
ஓ, உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களம்மா. என்ன கோழி வளர்ப்பெல்லாம் அப்படி போகுது? ஆ, வளர்க்குறீங்களா? கள்ளன் களவு எடுத்துட்டான்னு கேள்விப்பட்டேன். எத்தனை? 7 கோழியை. கொப்பி கொப்பி உண்டு அக்காவுக்கு.
Thank you.
ஓ, பிறகு வணக்கம் அண்ணன். என்ன மாதிரி தைப்பொங்கல் ஏன் கொண்டாடுறது? ஆ, ஏன் கொண்டாடுறது? ஏனம்மா தைப்பொங்கல் கொண்டாடுறது? ஆ, தெரியா? தைப்பொங்கல் ஏன் கொண்டாடுறது தெரியாது. தெரியுமா? நான் சொல்ல இல்லை, வெக்கப்படுறவ. தைப்பொங்கல் ஏனாக்கா கொண்டாடுறது? ஆ, உண்மையா தெரியாதா இல்லை சொல்ல வைக்கப்படுறீங்களா?
பொங்கல் வாழ்த்து.
என்னத்துக்கு அண்ணா தைப்பொங்கல் கொண்டாடுறது?
பொங்கி உடைச்சி சாப்பிட்றதுக்கு தான்
பொங்கி பொங்கி படைச்சு
ஒரு நல்ல திருநாள்.
நல்ல ஒரு பெருநாள். இல்லை, தெரிஞ்சதை சொல்லுங்க, பிரச்சனை இல்லையா? ஆ, என்னத்துக்கு ஐயா?
சூரியனுக்கு நன்றி. சூரியனுக்கு நன்றி சொல்றதுக்கு.
சூரியனுக்கு நன்றி செலுத்துறது. என்ன படித்தவன் படித்தவன் தான்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றியா. என்னத்துக்கு அக்கா பொங்கல் கொண்டாடுறது? சூரிய விவசாயம் செய்கிறாங்க. விவசாயம் செய்கிறார்களுக்கு மட்டும்தான் சூரியன் தேவையோ? ஆ, இப்போ நீ நானும் உதவி இல்லை கொடுக்க போகணும். இது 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 கிடக்கட்டும். இது உதவி கொடுக்குறாக்கள்கிட்ட கழுத்தில் இருக்கிறது ஐயா. இது நீயும் இப்போ நீயும் உதவி செய்கிறாள் தானே?
இல்ல.
ஆ, அப்போ உன்னை எடுக்க வேணாமா?
இல்ல. எதுக்கானோ?
ஆ,
எதுக்கானோ?
அப்படி இரு, இதில் இரு. இப்போ என்ன செய்வோம்னு சொல்ல. அப்போ நீ என்னதுக்கு அப்போ அப்படின்னா நீ என்னோட வரான் விடன். ஆ, ஏன் என்னோட ஏறி வாரேன்னு சொல்லேன்? ஐயா, ஏன் அப்பாவோட ஏறி வார? நீங்கள் இப்போ அம்மாவோட போய் சேர்ந்து நிற்கலாமே. என்ன செய்ய போற?
நானும் நேற்று ஓடின மாதிரி நான் இப்போ ஓட போறேன்.
நேற்று ஓடின மாதிரி இப்போ ஓட போறீங்களா? இப்போ என்ன வாகனம் ஓட போறீங்களா? ஆ, போலீஸ் பிடிக்குமாப்பா? கிளீன் ஸ்ரீலங்காக்குள்ளே கொண்டே போட்டு விட்ருவாங்க உங்களை. ஓ, கிளீன் ஸ்ரீலங்கான்னு போலீஸ் நிற்கிறாங்க பார்க்கலையா நீ?
எங்க?
ரோட்டு வழியே நிற்கிறாங்க பார்க்கலையா?
இதுக்குள்ளேயா நிற்கிறாங்க?
இதுக்குள்ளே இல்லையா? இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொல்ல, எங்கே போகிறோம்னு உனக்கு தெரியுமா? எங்கே போகிறோம்னு சொல்ல.
அந்த குட்டி தண்ணிக்குள்ள போங்க.
ஆ, என்ன என்ன தண்ணிக்குள்ளே விட்டு விடுறது பார்க்க விருப்பமா உனக்கு?
குட்டி தண்ணி.
வாகனம் வாகனம் இல்லை பழுதா போயிடும்.
பழுவா போவாரு.
ஆ,
இல்லை, நான் பார்த்துட்டு நான் தண்ணிக்குள்ள விடுவேன் சொல்லுறேன்.
ஃபோனில் பார்க்குற நீங்களா தண்ணிக்குள்ளே விடுறத? ஓ, அவங்க சின்ன கார்கள் அப்போ அது விளையாட்டு கார்கள் பெருசாக வந்து எடுப்பாங்க தண்ணிக்குள்ளே ஓடுற மாதிரி. நீ அதை பார்த்துட்டு தண்ணிக்குள்ளே விட்டு வாகனத்தை விட ஓடனா நான் எப்படி ஓடுறேன்னு சொல்ல? ஆ,
வேகமா தண்ணிக்குள்ள வச்சு ஓடுங்க.
வேகமாக தண்ணிக்குள்ளே விட்டு ஓடணுமா? வாகனம் பழுதா போனால் பிரச்சனை இல்லையா?
எப்படி?
ஆ, வாகனம் பழுதா போனால் பிரச்சனை இல்லையான்னு கேட்குறேன்.
இல்ல, குட்டி தண்ணிக்குள்ள போனா ரூட்டியா?
ஆ,
அப்பா ரூட்டியா? குட்டி தண்ணிக்குள்ள போவாங்க, போக மாட்டீங்க, ஒன்றும் போக மாட்டீங்க, போங்க.
ஹாரிஸ் பாத்தியாரா, ஏன்டா குழம்புற? நீ வீட்டை நின்று விளையாடலாம் தானே, பவிசோட நின்று விளையாடலாம் தானே. ஏன் நீ பவிசோட நின்று விளையாடுறீல?
இல்ல.
ஆ, பவிசோட நின்று விளையாடலாம் தானே ஐயா.
இல்ல.
அப்பாவோட வந்து கரைச்சல் தானே அப்பாவுக்கு. ஆ, வீட்டை நின்று அவங்கள மாதிரி விளையாட விருப்பம் இல்லையா? என்ன தர்றான் இல்லை பவிஸ்?
குட்டி காடு தரான், குட்டி காடு மட்டும்தான் தரான்.
ஆ,
இந்த
நான் இந்த புள்ளைய மிருகங்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு கூட்டி கொண்டு போக இருக்கிறேன். மிருக காட்சி சாலை, கரடி, சிங்கம், புலி எல்லாமே பார்க்கறதுக்கு ஒருக்கா கொழம்புக்கு ஒருக்கா கூட்டி கொண்டு போய் அவனை கொண்டே காட்டுவோம். அப்பதான் அவன் சிரிப்பான், சந்தோஷமா இருப்பான். அந்த அவனை கொண்டே காட்டு. நீ என்ன சொல்ற?
புலி கடிக்கும் எனக்கு வந்து புலி கடிக்குமாப்பா?
ஆ, புலி கடிக்காம எல்லாம் கூட்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் வெளியே இருந்து வித்த காட்ட வேண்டியதான் நாங்கள். ஓகேவா? ஆ, உனக்கு சந்தோஷப்படுவியா நீ? அப்படி செய்தா? அப்பா நல்ல அப்பாவா கூடாத அப்பாவா ஐயா?
நல்லப்பா நல்லப்பா.
அப்பா அப்பா கூடாதப்பான்னு சொல்லுவேன்.
அப்ப அப்போ அப்ப நான் போனத பார்த்து நொடிப்பில திங்க அடித்து விட்டுருக்கிறாங்க கடிக்காம.
அப்பா கூடாதுடா. ம்,
அதே மாதிரி நான் அடிக்கிறேன், திங்க திங்கவில்லை.
என்ன செய்திருக்கிறாங்க? சிங்கத்தை அடைச்சி வச்சுக்கிறாங்களோ?
நான் போனதை பார்த்து திங்கிட்டு அடித்து விட்டுருக்கிறாங்க கூட்டுக்குள்ள.
எதுக்குள் கூட்டுக்குள்ள அடைச்சி வச்சுக்கிறாங்களா? நீ பார்த்தனியா? அப்படிதான் அடைச்சி வச்சிருப்பாங்களா? அதை தான் போய் பார்க்க போறோம். அது இருக்குது அங்கே ஒரு இடத்துல, போய் பார்ப்போமா ரெண்டு பேரும்? ஆ, ஓகேவா? உனக்கு கொண்டே காட்டினாலும் சந்தோஷப்படுவியா? ஆ,
தண்ணிக்குள்ளையா போனீங்க?
தண்ணிக்குள்ளே போகல ஐயா.
தண்ணி தான் போகுது.
இந்த தண்ணிக்குள்ளே போகுது தானே இந்த. சரியா?
தண்ணிக்குள்ள போயிட்டு பறக்கிறத வாங்க வரேன்.
தண்ணிக்குள்ளே பறக்கிறத பார்த்து
பார்த்துட்டு பாப்பா நல்லா இருக்கேன்னு சொல்ல வரேன்.
நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்களா? நீ யாரில் பாசம் பண்ண சொல்ல இங்கே பாவன். போன முறை வந்து இப்போ நேற்றைய தினம் வந்து எங்கே வழங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கால சைட் சம்புக்குளம், அதுவே சம்புக்குளம், என்ன இடமா சம்புக்குளம், சம்புக்குளம் ரங்கன்குடியிருப்பு. இந்த சம்புக்குளம் ரங்கன்குடியிருப்பு பகுதியில் வந்து நேற்றைய தினம் ஒரு உதவியை வந்து வழங்கியிருந்தோம்.
சாப்பாடு வழங்குற நிகழ்வு. அப்போ இன்றைக்கு வந்து கல்லாறு என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து வந்துட்டேன். கல்லாறு வந்து இப்போ மாரி காலத்தில் கொஞ்சம் எல்லா இடமும் இறங்க இல்லாத அளவுக்கு தண்ணி எல்லாம் பிரச்சனையுமா இருந்தது. இப்போ எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சோலாகி வந்திருக்குது. அப்போ இப்போ கல்லாறுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து சமையலை வழங்குறதுக்காகத்தான் வந்து கொண்டு இருக்கிறோமா. என்ன என்ன விஷயத்தை பார்க்கணும்? ஆ,
முடிந்திருக்க இல்லை.
சில்ல இருக்கா பார்க்கணுமா?
உங்களோட கொண்டாடிடுவோம். என்ன உங்களோட கொண்டாடிட்டார் பொங்கலை.
ஆ, பொங்கலை கொண்டாடி விடுவோமா?
கொண்டாடி.
நாங்களும் இருந்து சாப்பிடுவோமா?
நாங்களும் இருந்து சாப்பிடுவோமான்னு கேட்குறியா? விருப்பமா உனக்கு? ஆ, இந்த காக்கள் கூடயா இருக்கு ஐயா.
என்ன
ஆ, ஸோ ஒரு 150 பேருக்கான சமையலை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதோடு சேர்த்து ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல், மரக்கண்டு வழங்கல் நிகழ்வை வந்து இன்றைய தினம் எங்களுடைய கல்லாறில் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். ரைட், அப்போ சாப்பாட்டை வழங்குவோமா? ஓகே. என்ன வேணும்? என்ன சாமான் வேணும்?
சாப்பிட முறுக்கு.
முறுக்கு இல்லடா, அது வடைடா. வடை. ஆ, இந்தா அப்பளம் ஐயா, அது அப்பளம். சரி சரி. இந்த மாதிரி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் சமைச்சு சாப்பிட்றத விட இப்படி ஒரு இடத்துல வந்து சாப்பிடக்குள்ள நல்லா பசி எடுக்கும். என்ன ஐயா,
ம் சாப்பிடல. ஓ கூட சாப்பிடு.
வீட்டை வச்சு சாப்பிட்றத விட கூட சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு பசி தன்னாலேயே தோட்டி வைக்கும். அந்த ஒரு சந்தோஷமான எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல சாப்பிட்றதுன்றது வந்து இங்கே வந்து அதை பார்க்கணுன்னா வந்தோடனே எனக்கும் வந்து பசிக்க வலிக்கிட்டு இருக்கும்.
சந்தோஷமான இது.
வழக்கமாக வீட்டில் சமைச்சு இருக்கும், ஆனால் பசிக்காது, அதை சாப்பிட மனம் வராது. இப்போ இதை பார்த்தோன்னா ஆசையாக இருக்கும் சாப்பிடணும் போல்.
நீண்ட நாளாக வந்து இதுக்குள்ளே தான் சாப்பாடு வழங்கல் நிகழ்வு அண்ணாட சந்திரன் என்று சொல்லக்கூடிய அண்ணையோட வீட்டில் தான் இதை வந்து செய்திருந்தாங்க. இப்போ அதுக்கண்ட ஒரு தனி இடத்துல இனி வரப்போகிற நாட்களில் வந்து தனி இடம் ஒன்று வந்துட்டுது. இதுதான் கடைசியாக இதுக்குள்ளே சாப்பாடு வழங்குற நிகழ்வாக வந்து இருக்கும். அதுக்கு பிறகு இதுக்கு ரவி கௌரி என்று சொல்லக்கூடிய உறவுகள், லண்டனில் இருக்கிற ரவி கௌரி என்று சொல்லக்கூடிய உறவுகள் இந்த நிலப்பாட்டை வந்து பார்த்து அதை கருத்தில் எடுத்து அதுக்கு ஒரு மண்டபம் ஒன்று அமைச்சு தரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டபத்தை வந்து உருவாக்கி இருக்கணும். அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் முடிஞ்ச ஒரு காரணத்தால் இதுதான் கடைசியாக நாங்கள் இதுக்குள்ள உணவு வழங்குற ஒரு செயல்பாடாக வந்து இருக்கும். அதுக்கு பிறகு அதுக்குன்ற ஒரு தனி இடத்துல வழங்குறதை வந்து பார்க்கலாம். அந்த ரவி கௌரி என்று சொல்லக்கூடிய உறவுகளுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிங்க, இதில் ஒரு குறிப்பிட்ட மக்கள்லாம் இருந்து சாப்பிடலாம். அங்கால வெளியே இருந்து தான் இது செய்யணும். அதுவும் வீடு. அது வந்து உண்மையிலேயே எத்தனை பேருக்கு தெரியுமா தெரியா? வேறு யாக்கள் வந்து பார்க்குறாக்கள் நினைப்பினா அது அவருக்கு இதில் இது இருக்காங்க. உண்மையிலேயே அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை. இது வரைக்கும் இவ்வளோ பேருக்கும் அதை ஒழுங்குபடுத்தி கொடுக்குறதுல பெரிய ஒரு பங்கு யாருக்கு இருக்கண்டா இவருக்கு தான் இருக்குது. இவர் அதை செய்ய எடுத்து செய்யறதுக்கு தயாரா இல்லைன்னு சொன்னால் இந்த செயல்பாட்டை என்ன இங்கே செய்யலை. அது என்ன?
அப்பா தான் போறாள் போறாள்.
இங்க இறக்கி இறாங்கடா அப்படி இங்க வா.
வந்து தாத்தி.
இறாங்க, விழுந்துடா இறாங்க.
ஓ
வந்து தாத்தி இறங்குங்க.
ஆள் தங்கச்சி எடுங்க. எல்லாரும் ஒன்று ஒன்று எடுங்கம்மா. கூட எடுத்தா பக்கத்தில் உள்ள ஆக்களுக்கும் கொடுங்க. ஆ ஓ ஆறு உங்களை ஆக்களுக்கு தானே? ஓ ஆறு குடிச்சா சரி அவ்வளோ.
அவன் எடுக்கவே இல்லை.
அந்த பேக்கே மடுங்க. போறங்க போறங்க வாரன். ஓ ஆ கூட இருக்கிற மாதிரி இருக்கேனே. இன்றைக்கு இப்போ என்ன தைப்பொங்கலுக்காக லீவில் ஆக்கள் எல்லாம் வந்திருக்கணும் போல இருக்கேனே. வெளியே வேலைக்கு போன ஆக்கள் எல்லாம் நீங்கள் தான் கொடுப்பீங்களா?
கொடுக்க வலிக்கிட்டதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு எல்லா இடத்துலையும் சேர்த்தா ஒரு 500 1000 கண்டுகளை வந்து கொடுத்துருப்பேன்ற ஒரு கணிப்பு. அப்படி கொடுத்துருந்தாலும் சரி, ஒரு 500 கண்டு பட்டு போகட்டும். 500 கண்டு வந்தாலும் சரிதானே என்ன ஐயா?
ஆ ஆ கொடு.
ஓ இந்தாங்க தேசி கண்டு. அவசரத்துக்கு உங்களுக்கு தாகத்துக்கு தண்ணி கரைச்சி குடிக்கலாமா? ஓ ஓ ஓ ஓ ஓ
பெரிய ஆக்கள் சின்ன ஆக்களை கொடுத்தா கொடுக்க வேண்டாம். இதே மாதிரி தான் பெரிய ஆக்களுக்கு மட்டும் கொடு, கண்டு காணாது.
ஓ
ஆ புள்ள கொடுங்க, இங்கே கொடுங்க, இங்கே போடு, பிள்ளைகிட்ட வேணுங்க, இங்கே வாங்கல யாராவது பிள்ளைகிட்ட வாங்க, எடுத்து கொடுங்க, கொண்டு எடுத்து விடா ஓடியா.
ஓ வழக்கமாக வந்து உண்மையிலேயே இவ்வளோ பேர் வந்து வர்றையில இப்போ லீவு நாள், நாளைக்கு தைப்பொங்கலண்டபடியா ஐயா நில்லுங்க.
இதே எடுங்க, இதே. ஆ இல்லை ஒன்று எடுத்துங்க. ஆ சின்ன ஆக்களை கொடுக்க வேணாம்.
ஒரு ஒரு குடும்பத்துக்கு முதல் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தரலாம்.
ஓ ஓ ஆ கொண்டா, இங்கே கொண்டா, அப்படி கொண்டா, சீக்கிரம். ஆ சரி, இந்த பிள்ளைகிட்ட ஒரு கண்டு வேணுங்க, யார் ரெண்டாலும் வேணுங்க.
வந்தாங்க அக்கா.
ஆ சரி,
இந்தாங்க. ம் ஐயா கொடு. ஆரிஸ் கொடுக்குறானா?
சின்னாக்கள் சின்னாக்கள் போங்க, சின்னாக்கள் போங்க.
ஆரிஸ் எடுத்து கொடுக்குறியா? வேலை செய்கிறியா ஐயா நீ? ஆ என் மகன் வேலை செய்வானடா. அவன் வேலை வெட்டி இல்லாதவன் எனக்கு மட்டும் வேலை செய்வான்.
இன்னொன்று இருக்கு, இன்னொன்று இருக்கு.
என்ன ஐயா
ஓ பாத்தீங்களா, புள்ள புள்ள அச்சா போடு.
பாருங்க. என்ன என்ன இன்னும் ரெண்டு சின்ன படியால் போங்கண்ணா உள்ளுக்கு.
சின்ன படியால் தள்ளி நில்லுங்கோ, நான் சொல்ற கேளுங்க.
ஐயா அதற்கு அழுத்து தர மாட்டீங்களா? டக் டக்குன்னு.
இந்த இந்த பிள்ளைகிட்ட வாங்க, ஒரு கண்டோட்ட வாங்க.
ஆ ஆ
எப்படியும் அஞ்சு வா,
அவன் வேலைக்காரன்டா.
நீ விழுதியால. ஓ அந்த பிள்ளைகிட்ட வாங்க. முத பிள்ளைங்க எடுத்துட்டாமா? ம்
ஓடியாங்க, கொண்டு வாங்க.
அந்த புள்ள எத்தனை நேரம் கை நீட்டி வாங்கல ஒரு தரம்.
ஆ ஆ ரைட் கொடுக்குறான்.
ஆ
அப்போ ஆரிஸ் அதுக்கு தான் வர்றது. அவன் வேலை செய்கிறதுக்காக தான் வர்றது அங்கே இருந்து.
சின்னாக்கள் ரெண்டு இல்லையா, கண்டு காணாது கொடுக்க.
பிடிங்க தாங்க. ஆ
நான் சொல்றேன் கேளுங்க. இந்த இந்தாங்க, அது யார் பார்த்து கொடுப்போம்?
ஆ என்னத்துல மகேந்திராவில் தேளா?
எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஆ சேலாம் பார்த்துருந்தா.
சார் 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 அப்பிட்டான் மகேந்திராவில். அதான் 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 கவனம், நாங்கள் கொண்டே கழுவுவோம் என்ன ஐயா?
ஆ சேர அப்படிதான் சரிங்க, கண்டாரு. ஆ சேர போய் போட்டு கொண்டு தரீங்க இல்லைங்கிறது கண்ட.
ஓ ஓகே. ஆ வேலை செய்வான் ஹாரிஸ், வேலை செய்வானா?
ஓ ஆ அச்சா புள்ளை.
ஆ பணம் எடுத்து விடட்டா?
ஓடு ஓடு ஓடு. சின்னாக்கள் கொடுக்க வேண்டாமா? சின்னாக்கள் கொடுக்காய்.
ஆ சரி சரி, எல்லாம் ஆசையாக வர்றாங்க. இந்தாங்க தாங்க அம்மாவுக்கு. எங்கெங்க ரைட்டா குறிப்பிட்ட ஆக்கள்லாம் இருந்திருக்காங்க.
ஜே ஜே அதான் ஜே ஜே அது சமைக்கிறார் வர மாட்டாங்க.
எங்க ம் சமைக்கிறாக்களுக்கு அக்கா என்ன மாதிரி குழாய் கிணறு தந்தது தானே வளர்ப்பீங்க என்ன நீங்கள்?
உனக்கு இல்லை தேவையில்லைன்னு சொன்னானே.
இப்போதைக்கு எல்லாம் நெல்லெல்லாம் வெட்டி முடிக்க தான் வைப்பேன்.
நெல் விதைச்சிருக்கிறீங்களோ?
இந்தாங்க.
ஆ இந்தாங்க இந்தாங்க மகன்.
அந்த பிள்ளைகிட்ட வாங்க. அட இந்த பிள்ளைகிட்ட வர ஆள் ஒரு வாங்கப்பா.
ஏண்டா இது ஹாரிஸ் கொடுக்குறோம் நாங்கள்? அடுத்து அடுத்து
இந்தா இதை கொடு.
என்னத்துக்காக கொடுக்குறோம் ஐயா?
இந்த பிள்ளைகிட்ட ஒரு கண்டு வாங்க. யாருன்னு
ம்
வேண்டுங்கான் வந்து
ஆ
அப்ப முடிஞ்சிட்டு.
ஆ அஞ்சு இவன் கன நேரமாக நின்று சின்ன குட்டி பையன் வளப்பியா ஐயா?
முடிஞ்சிட்டு.
ஓ வந்து ஐஸ்கிரீமும் என்னட்ட தான் வந்து கேட்டான்.
ரைட். 600 கடைக்கு 600 ரூபா போகுதா?
ஓ
ஆனால் கணக்கம்படி பார்க்க வழிகிட்ட ஒரு மிச்சம் வாங்கி விடலாம்.
என்ன இப்போ ஆஃபரில்
என்ன என்னது என்னது
இந்த ஆளு உளுந்தரிக்கிற மிக்சி உண்டு.
ஆஃபரில் இப்போ 6000, ஓ 6000 தானே போகுது இப்போ பொங்கல் ஆஃபர்.
உளுந்து அடிக்கிற மிக்சியா? மிக்சியில் உளுந்து அடிக்கலாமா?
ஓ நாங்கள் இவ்வளோ நாளும் அதுதான் அடிக்கிறோம் நாங்கள், ஆக்கள்கிட்ட காசு கொடுத்து அடிக்கிறோம் நாங்கள்.
மிக்சியில் ஆ மிக்சி என்ன அதை வேண்டுவோமா?
ஓ
600 ரூபாய் 600 ரூபாய்க்கு வாங்கி விடலாம்.
ஒவ்வொரு நாளும் 600 600 கொடுத்து அடிக்கிற நேரம் ஒன்று வாங்கி வச்சுட்டா.
தம்பி அது குழாக்கள் இருக்கு என்ன மாதிரி நான் கேட்டேன்னு போன வருஷம்
சரி வேண்டி விடும். குழாய் கிணறு. ஓ இந்த ஐயாவை பார்த்துக்கொள்ளுங்க. ஐயா வந்து ஒரு குழாய் கிணறு நீண்ட நாளாக வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீங்களும் யார் ஐயா இருக்கிறது?
6 பேர் இந்த பிள்ளைகளாக இருக்கு.
ஆ
மருமக மகன்
மருமகள் ஆறு பிள்ளைகள், 6 பேரா?
6 பேர்.
6 பேர் வந்து இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல கல்லாறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து குழாய் கிணறு நீண்ட நாளாக வந்து ஐயா கேட்டுக்கொண்டிருக்கிறார். யாராவது உறவுகள் உங்களோட ஒரு விசேஷமான நல்ல ஒரு நிகழ்வுகளில் ஐயாக்கு அதை வந்து செய்து கொடுக்கலாம் அப்படின்னு என்ன நீண்ட நாளாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போ நானும் வந்து இதை இப்படி இப்படி பதிவு செய்து விடுறதை.
2 பேரும் போராடியார் மாவீரர்கள்.
ஆ எத்தனை?
2 பேர் மாவீரர்.
ஓ ஐயாவுக்கு வந்து 2 மாவீரர். அதையும் வந்து முதல் சொல்லி இருந்துச்சுன்னா சரி பார்ப்போம். நான் அப்படி பதிவும் கொடுத்துருக்கு. அப்படி இல்லாட்டி அதை வரையக்குள்ளே ஒழுங்கு செய்வோமா?
ஆ ஓ.
வருவேணும்.
பெருத்து இந்த அளவு தட்டுதோனின்னு
என்னது?
இது
ஓ இங்கே வந்து ஐஸ்கிரீமை வண்டி குடிச்சிட்டான், முறுக்கு முறுக்குன்னு சொல்லி எல்லாம் எடுத்து சாப்பிட்டான். ஆ என்னத்துக்கு ஐயா வர்ற நீங்கள் அப்பாவோட
பூக்கண்டு கொடுக்க
பூக்கண்டு கொடுக்குறதுக்கு? அந்த பூக்கண்டு வழங்குற வேலைக்கு அந்த வாகனத்துக்குள்ளே ஏற்றி எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்றக்காக தான் அவன் வந்து வர்றது. இல்லாட்டி அவன் வீட்டில் நிற்பான். அப்படியா ஐயா? என்ன சொல்ல நினைக்கிற வீடியோ பார்க்குற ஆக்களுக்கு?
கும்மிடி அண்ணி வரைக்கும் கும்மிடி அண்ணி கும்மிடி அண்ணி
ஆ என்ன குமுதினி ஆண்டியை தான் உனக்கு தெரியுமா? ஓ அவனுக்கு அவ வந்து நேராக வந்துட்டு போனதால குமுதினி ஆண்டி என்று தான் ஆளுக்கு தெரியும். நன்றி சொல்ல இல்லையா நீ? ஆ சரி ஓகேயா. அப்போ இப்போ எங்கேயா வலிக்கிடுவோம்? அப்போ எல்லாருக்கும் சொல்லிட்டு வா, அவன் போயிட்டு வாராண்டு.
போயிட்டு வரேன்.
பிறகு வாரணுன்னு சொல்லு.
பிறகு வரேன்.
வரைக்கும் என்ன கொண்டு வருவீங்க?
ஒன்றுங்கள் வர மாட்டோம்.
வெறுங்கையோடு தான் வருவீங்களா? ஆ கொஞ்சம் விடணும் இருக்கா வேலுக்கு தெரியாது நீ எவ்வளோ பாசம் உண்டு. ஆ அப்பாவிலையா அம்மாவிலையா நீ கூட பாசம்?
நாலு கூட பார்த்தோம்.
ஆறில் பாசம்னு சொல்ல கூட.
அப்பாவிலையும் அம்மாவிலையும்.
அப்பாவில் மட்டுமன்னு சொல்கிறான் இந்த இடத்துல. அப்பாவில் மட்டும்தான் நான் பாசம், அம்மாவில் விருப்பம் இல்லைன்னு சொல்லேன். சொல்லி விட.
அப்பாவிலையும் அம்மாவும் விடுப்பா.
அம்மாவில் விருப்பம் இல்லை, அப்பாவில் தான் விருப்பம்னு சொல்கிறா.
இல்ல.
ஆக்கள் இருக்கிறாங்கள்ட்ட அந்த நேரம் சும்மா சொல்ல நீ எங்கட அப்பாவில் மட்டும்தான் விருப்பம், அம்மாவில் விருப்பம் இல்லைன்னு சொல்லு. ஆ அப்படி இல்லையா?
இல்ல.
ஓகே. யார் உன்னை பெற்றது?
அம்மா அப்பாவும்.
அம்மா அம்மா அப்பா ஆமா. ஓகே, அப்பா வா போ. விளங்கல?
கால் துடுடு.
கால் சுடையில இது மழை மழை பெய்து இருக்குது, என்னண்டு கால் சுடும்? ஈர நிலத்துல கால் என்னண்டு சுடும்?
வரேங்க.
நீங்க செருப்பு போடாம ஏன் வந்த நீங்க என்ன சொல்லுங்களேன்?
நீங்கள் ஏன் போடுங்க செருப்பு போடாம?
ஆ?
தூக்குங்க.
நெடுக பார்த்தாலும் தூக்குங்க தூக்குங்க அப்பாவுக்கு ஒரே கரைச்சல் ஹாரிஸ் குட்டியால.
அப்பா, அப்ப தேருக்குள்ள போங்களேன்.
ஆ? வாகனத்தை ஓடினா சேருக்குள்ள விடுங்களேன், சேருக்குள்ள விடுங்களேன் நிற்கிறான். அந்த சேறு பறக்கிறத பார்க்கணுமா?
வந்துட்டியா?
ஓகே ஐயா.
அந்த தேருக்குள்ள விடுங்க.
ஆ விடுவோம். ஆ.